அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கை பற்றின நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு அப்படின்றது வாய்வு பொருள் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் இதில் வந்து நிறைய சத்துக்களானது அடங்கியிருக்கு. விட்டமின் சி, பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு இந்த உருளைக்கிழங்கை சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கை தோலோடு வந்து சாப்பிட்றதுனால நார்ச்சத்து உடம்புல வந்து கிடைக்கும். மற்ற காய்கறிகளோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ரொம்ப குறைந்த கலோரி உடைய சத்து மிகுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வறுத்து சாப்பிட்றத விட வேக வைத்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு, வயிற்று கோளாறு, குடல் கோளாறுகள், இரைப்பை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு சாறு பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லது. இந்த உருளைக்கிழங்கை நிறைய பேர் வந்து வாய்வு பொருள் அப்படின்றதுனாலேயே அலட்சியப்படுத்திடுறாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா ஏராளமானது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன, என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கை நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ முடியாதவர்கள், ரொம்ப வந்து பிரச்சனை இருக்கக்கூடியவங்களை தாண்டி மற்றவங்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்குல பொட்டாசியம் சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இருதய நோயாளிகளுக்கும் இரத்த கொதிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கை நீங்கள் சாப்பிட்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக போகும். ஆனால் உருளைக்கிழங்கை சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க சாப்பிடக்கூடாது, அவங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உருளைக்கிழங்குல நிறைய மாவுச்சத்து இருக்குது. ஸோ அடி வயிறு, இரைப்பைகளில் இருக்கக்கூடிய குழாய்களில் வீக்கம் ஏற்படுறது, அது மட்டும் இல்லாமல் அதில் நச்சு நீர் தேங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே வந்து தடுத்து நம்முடைய உடலுக்கு தேவையான நன்மைகளை செய்யக்கூடியது அப்படின்னு உருளைக்கிழங்கு வந்து சொல்லலாம். இந்த உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனாலயே நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு கண்டிப்பாக தேவையானது தான். சிறிதளவு புரதமும் வந்து இருக்குது. ஸோ ஒல்லியாக இருக்கக்கூடியவங்க எடையை வந்து கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உருளைக்கிழங்கு ஒரு சிறப்பான ஒரு மருந்தாக இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எடை வந்து கெயின் ஆக ஆரம்பிக்கும். அதே போல் இந்த உருளைக்கிழங்கை பச்சையாக இருக்கும் பொழுது அரைத்து எடுத்த பேஸ்ட்டை தேனோடு கலந்து முகத்தில் வந்து தடவிட்டு வரும் பொழுது நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பரு, சரும புள்ளிகள் இதெல்லாம் வந்து குணப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள்னு சொல்லக்கூடிய விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, துத்தநாகம், பாஸ்பரஸ், விட்டமின் பி மற்றும் தாமிரம் இது போன்ற சத்துக்கள் எல்லாமே நிறைய இருக்கிறதுனால நம்முடைய உடலுக்கு எல்லா வகையிலையுமே வந்து உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமானத்தை வந்து மேம்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது. உருளைக்கிழங்கை ஜூஸாக எடுத்து அதை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் செரிமானத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸ் பார்த்திங்கன்னா அமில மீள் கொதிப்பும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இரைப்பையில் ஏற்படக்கூடிய அலர்ஜியை வந்து சரி செய்து வயிற்றுல பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ வயிற்றுப்புண் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இளஞ்சிவப்பு உருளைக்கிழங்கோட ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தினசரி ஒன்று இல்லைன்னா மூணு முறை வந்து அரை உருளைக்கிழங்க ஜூஸாக எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரைப்பையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு தான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் வறுத்து சமைச்சு சாப்பிட்றத விட வேக வைத்து சாப்பிட்லாம், இல்லைன்னா பச்சையாக அதனுடைய சாறு எடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நோய் தொற்று, சளி பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் வந்து எதிர்த்து போராடும். விட்டமின் சி நீடித்த நோய்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த மோசமான விளைவுகளை எல்லாம் வந்து தடுத்து கொடுக்கும். கிருமிகளுக்கு எதிராக வந்து போராடும். அந்த நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகவே வந்து இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு ரொம்பவே வந்து ஆன்டிபயாட்டிக்காக வந்து யூஸ் ஆகும். அதே போல் நெஞ்செரிச்சல் இருக்கக்கூடியவங்க, வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் உணவு குழாயில் பின்னோக்கி பாயும் பொழுது ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சலானது ஏற்படும். இந்த அமிலம் அதிகமாகும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க உருளைக்கிழங்கு ஜூஸை வயிற்றில் வந்து நீங்கள் வந்து புண்களுக்காக, முக்கியமான சேர்மங்களுக்காக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது அமிலத்தை வந்து குறைச்சி இரைப்பை குடல் நோயெல்லாம் குணப்படுத்தி கொடுக்கும். தினமுமே மூணு இல்லை நாலு தேக்கரண்டி உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லீரலுடைய செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. பித்தப்பை பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த உருளைக்கிழங்கு ஜூஸை எடுத்து நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு காரணியாக செயல்படுறதுனால நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற்றி கொடுக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கல்லீரலுடைய திறனை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடக்குவாதம் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, முடு உடலில் இருக்கக்கூடிய மூட்டுகளை பாதிக்கக்கூடிய நீண்ட அலர்ஜி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். முடக்குவாதம் அப்படின்னா கை மற்றும் கால்களில் இருக்கக்கூடிய மூட்டுகளை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு நோய். இந்த முடக்குவாத பிரச்சனை இருக்கக்கூடியவங்க உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முடக்குவாதத்திற்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்கும். ஏன்னா இதில் விட்டமின் சி இருக்குது, அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இதை வந்து நீங்கள் தினசரி எடுத்துகிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஆற்றலுடைய அளவை அதிகரித்து கொடுக்கறதுல இந்த உருளைக்கிழங்கு முக்கிய பங்கு எடுத்துக்குது. ஏன்னா இதில் இயற்கையான சர்க்கரை இருக்குது, அதோட கார்போஹைட்ரேட்டுகள் வந்து நிறைந்திருக்கு. ஸோ உருளைக்கிழங்கு சாறில் விட்டமின் பி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட்டுகளை வந்து குளுக்கோஸாக மாற்றி நம்முடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து கொடுக்குது. அதனால் உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. அதே போல் சிறுநீர் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. இது சிறுநீரக செயல்பாட்டை வந்து அதிகரித்து கொடுக்குதுங்க. பொட்டாசியம் ஒரு எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு திரவங்களை வந்து சீராக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலும் தசையினுடைய செயல்பாட்டை அதிகரித்து கொடுக்கும். அதே போல் இதயம் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. உருளைக்கிழங்கு ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. பொட்டாசியம் அது வந்து தடுக்கப்பட்ட தமனிகளை வந்து அழிக்க உதவியாக இருக்கும். மேலும் இது இதயத்துக்கும் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதய நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய இதய தமனியில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ ஒரு சில இடங்களில் காயங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த காயத்தை சரி செய்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது துத்தநாகம் மற்றும் விட்டமின் சி அதிகமாக இதில் இருக்கிறதுனால காயத்தை குணப்படுத்தக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. அதாவது காயத்தை வந்து குணப்படுத்துறதும் அப்படின்றதுக்கு சீக்கிரமாக வந்து செயல்படும். அந்த செயல்முறையை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். அதாவது புண் தசைகளை வந்து குணப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். துத்தநாகம் மற்றும் விட்டமின் சி இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்களோடு இருக்கிறது. கொலாஜன் மற்றும் புரத தொகுப்பு உயிரணு வளர்ச்சிக்கு வந்து தேவையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது உடலில் ஏற்படக்கூடிய காயங்களை விரைவாக வந்து குணப்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வயது முதிர்வையை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கக்கூடியது தான் இந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்குல விட்டமின் பி மற்றும் ஆக்சினேட்டரிகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ ரத்தத்தினுடைய ஓட்டத்தை அதிகமாக்கி கொடுக்கும். மேலும் தோலில் இருக்கக்கூடிய செல்களை வந்து வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். இதனால் சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், வயது முதிர்வு காரணமாக தோன்றக்கூடிய புள்ளிகள் இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சி கொடுக்குது. சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய எல்லாருமே வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் வேக வைத்தோ அல்லது பச்சையாக ஜூஸாக எடுத்தோ குடிக்கணும். மற்ற வகைகளில் இதை பயன்படுத்தும் பொழுது அந்த அளவுக்கு சத்துக்களானது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்காக இந்த உருளைக்கிழங்கு நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். உருளைக்கிழங்கை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகளானது ஏற்படும். இவ்வளவு நன்மைகளை வழங்கக்கூடிய உருளைக்கிழங்கை கண்டிப்பாக முறைப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உருளைக்கிழங்குல நார்ச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, விட்டமின் சி, பி சிக்ஸ் இது எல்லாமே இருக்குது. இவ்வளவு ஊட்டச்சத்து இந்த உருளைக்கிழங்குல இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் இந்த கிழங்கு ஆரோக்கியமற்றதாக தான் வந்து கருதப்படுது. அதனால் எப்போ எப்படி சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிடுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கை வறுக்கிறதோ அல்லது பொரியல் பண்ணி சாப்பிட்றதோ தேவையில்லாதது, ஆரோக்கியமற்றது தான். உருளைக்கிழங்கை சாப்பிட விரும்புகிறீங்க அப்படின்னா அதை வேக வைத்து சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. மற்ற வகைகளில் சாப்பிட்றது அந்த அளவுக்கு ஆரோக்கியமற்றது. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தினமுமே குறைந்த அளவு சாப்பிடுங்க, எந்த தீங்குமே இல்லை. இதையே தினமும் உட்கொள்வது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். இந்த உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ ஜிம்மில் எக்ஸசைஸ் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகமாக கார்போஹைட்ரேட் தான் வந்து தேவை. எளிதில் செரிமானம் ஆவதற்கு இந்த கார்போஹைட்ரேட் ரொம்ப முக்கியம். ஸோ உருளைக்கிழங்கை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு ஏராளமான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும்.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எந்த வகையில் நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் பார்த்த தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு உருளைக்கிழங்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் உருளைக்கிழங்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கை சாப்பிட்றதனுடைய மகத்துவம் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன, இதுக்கெல்லாம் நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்றதையும் எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய சுவாரஸ்யம் நிறைந்த ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோடு இணைந்து.